நேற்று முழுக்க சோசியல் மீடியாவில் ரொம்ப பெரிய அளவில் பரபரப்பான விஷயமே என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா எடப்பாடி அவர்கள் அண்ணாமலை தலைமையிலான பாஜக கூட்டணியை நாங்க விரும்பல, அதனால அண்ணாமலை அவர்களை பாஜக தமிழ்நாடு தலைவர் பதவியில இருந்து அவரை நீக்கிடுங்க, அப்பதான் அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சாத்தியப்படும் அப்படின்னு டெல்லிக்கு போன எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவரை சந்திச்சு சொன்னதால அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு கூப்பிட்டு இதை பத்தி பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்களும் பாஜக கட்சியின் நலனை கருதி தலைமை பதவியில் இருந்து தான் விலக தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தான் நேற்று முழுக்க ரொம்ப பெரிய அளவுல மக்கள் மத்தியில அண்ணாமலை பாஜக தலைவர் பதவியில இருந்து விலகிறதா அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. இப்படி இருக்க அதிமுக கூட நம்ம பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு டீடைல்டான தகவலை தற்போது அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கிட்ட டெல்லியில இருந்தப்ப கொடுத்திருக்காரு. சோ அதன் காரணமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவு இப்ப சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டெல்லியில இருந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்திருக்கு. சோ இதை கேட்ட திமுக, முக்கியமா அதிமுக இரண்டு பேர் தலையிலுமே மிகப்பெரிய இடியவே விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தப்ப அதிமுக அவங்கள பத்தி அமித்ஷா அவர்கிட்ட டீடைல்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டெல்லி எலெக்ஷன் அப்ப அதிமுக மொத்தமே அவங்க இருபது சதவீதம் ஓட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல எடுத்திருக்காங்க. ஆனா நம்ம அதாவது பாஜக பதினெட்டு சதவீதம் ஓட்டு தமிழ்நாட்டுல எடுத்திருக்காங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பதுல கூட படிப்படியா தமிழ்நாட்டுல பாஜக உடைய ஓட்டு எண்ணிக்கை ஒவ்வொரு தேர்தல் அப்பவும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்படி நமக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்க எல்லா வாக்குகளுமே அதிமுக அவங்க கிட்ட இருந்து நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் அதிகம் அப்படின்னு அண்ணாமலை இந்த விஷயத்தை அமித்ஷா அவருக்கு புரிய வச்சிருக்காரு. முக்கியமா ராமநாதபுரத்துல பன்னீர்செல்வம் அவரே இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாரு. ஆனா அதிமுக அவங்களால வெறும் மூன்றாவது இடத்தை தான் பிடிக்க முடிஞ்சிருக்கு. சோ இதுல இருந்தே எடப்பாடி அவர் தலைமை பொறுப்பு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா படிப்படியா படிப்படியா தற்போது அதிமுக மிகப்பெரிய அளவுல தமிழக மக்கள் கிட்ட எதிர்ப்பை தான் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க. இதுல மிக மிக முக்கியமா அதிமுக அவங்களுடைய கோட்டையா கருதப்படுற தேனி அந்த இடங்கள்லயே டெபாசிட்டை இழந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட வேண்டிய நிலைமை தான் அதிமுக அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சோ இது எல்லாத்தையுமே நம்ம வச்சு பாக்குறப்ப ஜெயலலிதா அதே போல எம்ஜிஆர் இவங்களை பார்த்த மாதிரி தமிழக மக்கள் அதிமுக தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடி அவர்களை எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி மக்கள் இப்ப பார்க்கல. சோ அதனால இப்ப அதிமுக அவங்க அவங்களாகவே நம்மளை தேடி வந்து கூட்டணியை பத்தி பேசியிருக்கிறது அவங்களுடைய சுய லாபத்துக்காக தான் எடப்பாடி அவர்கள் வந்து நம்ம பாஜக கூட கூட்டம் வச்சுக்கிறாங்களே தவிர இதுல நமக்கு எந்த அளவுக்கும் துளி பயனும் இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டா ஒரு சில இடங்கள்ல நமக்கு கெட்ட பெயர் தான் ஏற்படலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கிட்ட நம்ம அதிமுக கூட கூட்டு வச்சுக்கிட்டோம்னா தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த விஷயம் எல்லாத்தையுமே அமித்ஷா அவர்கிட்ட டீடைல்டாக அண்ணாமலை அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்ட உடனே அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து நீயே தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக இரு, அதிமுகவுடன் கூட்டணி தேவையில்லை அப்படிங்கிற இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இப்பதான் பாத்தீங்கன்னா வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல இதற்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வர்ற ஆறாம் தேதி மோடி அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு வராரு. அப்ப இதற்கான அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாக இருக்கு. சோ அண்ணாமலையை எப்படியாவது பாஜக தலைவர் பதவியில் இருந்து இறங்கிடுவாரு அப்படின்னு தான் எடப்பாடி அதே போல ஸ்டாலின் இரண்டு பேருமே நினைச்சாங்க. ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பாஜக தலைவராக நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்க போறாரு அப்படின்னு திமுக அதே போல அதிமுக இரண்டு பேருக்குமே இந்த விஷயம் ரொம்ப பெரிய ஒரு பேர் இடியாக தான் இறங்கியிருக்கு.